நண்பர்களே, எக்ஸிபிஷனுக்கு வந்துருக்குறோம். எங்கள் ஊரில் exhibition போட்டுக்கிறாங்க. புலி புலி புலி. ஓ, இவ்வளோ பெரிய கிளியா? ஓ, இவ்வளோ பெரிய கிளி. இது என்னது? இது என்ன சிங்கமா? என்னது சிறுத்தையா? ஓ, பேயெல்லாம் இருக்குது. தலை தலை ஆடிக்கிட்டு இருக்குது. ஏ மயில் மயில் மயில். தலை தலையாடி. ஏ சிங்கம். இங்க பாருங்க, ஆந்த தூங்கிட்டு இருக்குது. ஆந்த சிங்கம். ஓ, பறவை. வரிசையா இருக்கு பாருங்க. ஐயோ, அனகோண்டா பாம்பு. பாருங்க, அனகோண்டா. ஏய், இது என்ன இவ்வளோ பெருசு இருக்குது? இவ்வளோ பெரிய வாத்தா? வான்கோழியே அது. தலை தலை அடி பாருங்க, அவ்வளோ பெருசு இது. இது வந்து காட்டு நாயா? யானை யானை தலை தலையாட்டிட்டு இருக்குது பாருங்க, எவ்வளோ பெரிய யானை. வா, அனகோண்டா பாம்பு. எக்ஸிபிஷனுக்கு வந்துருக்குறேங்க. மயில் மயில் என்ன தலையை தலையை ஆடிக்கிட்டு இருக்கிற மயில் மயில்.
குரங்கு, மனுஷ குரங்கு.
திரும்பி நிக்கணும், அப்பதான் போட்டோ.
இது என்ன கருஞ்சிருத்தியா என்னன்னே தெரியலையா. சிங்கம் மாதிரி இல்லை, கருஞ்சிருத்தியா இருக்குமோ? ஓ, பஞ்சவர்ண கிளியோ? இது இங்க ஒரு குரங்கு இருக்குது. ஒருவேளை கிங்காங் குரங்கா இருக்குமோ? மனுஷ குரங்கு. ஓ, பெரிய புலி. சவுண்டா போயிட்டு பயங்கரமா இருக்குது. பேய் வீடு போயிருந்தோம், அது ஒரு திகிலாக இருந்தது. அது இருட்டில் ஒன்றும் ரெக்கார்டு பண்ண முடியலைங்க. ஏ கிளி தலையாட்டுது. ஏ கடிச்சிரும். இது வந்து என்ன சிறுத்தியா கரிஞ்சிருத்தியா? கரிஞ்சிருத்தியா? அது நல்லா பொசு பொசுன்னு இருக்கு. ஓகே, உள்ளார அதுக்கு இதுக்கு மேலே வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. உள்ளார பேய் வீடு எடுத்து அந்த பேய் வீட்டில் ஒன்றுமே பதிவாகனால கருகுமுன்னு இருந்தது. ஓகே.